புத்தரின் பத்து பொன்மொழிகள். ஒன்று. உண்மையை அறிந்த மனம் அமைதியை அடையும். இரண்டு. நம் எண்ணங்கள் போலவே நம் வாழ்க்கையும் அமைகிறது. மூன்று. துக்கத்தின் வழியே ஞானம் வருகிறது. நான்கு. தன்னை தான் வெல்வது மற்றவரை வெல்வதை விட பெரிய வெற்றி. ஐந்து. எதுவும் நிரந்தரமல்ல, அனைத்தும் மாறிவிடும். ஆறு. இனிமையான வார்த்தைகள் நறுமணமான பூக்களைப் போல. ஏழு. தீமையை தீமையால் வெல்ல முடியாது, ஆனால் அன்பால் முடியலாம். இத்தகைய பொக்கிஷமான காணொளியை நீங்கள் தினமும் காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எட்டு. வாழ்க்கையில் உங்களை விட ஒருவர் சிறந்தவராக இருந்தால் பொறாமைப்படாதீர்கள், அவரிடம் கற்றுக்கொள்ளுங்கள். ஒன்பது. பிறர் செய்த தவறுகளை கண்டிக்காமல் தன் தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். பத்து. மனதை அடக்கியவன் சிகரத்தை அடைந்தவன்.